ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, இந்த காலத்தில் நமக்கு நோய்வாயெல்லாம் வந்துச்சுன்னா மூலிகைகள் கொண்டு வந்து கஷாயங்கள் தயாரித்து அந்த நோய் குணமாகறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அந்த முறை நமக்கு இப்போ உதவாது. ஏன்னா நவீன சிகிச்சைகள் வந்ததுனால அந்த முறையை உடனுக்குடனே கையாண்டு நம்ம குணப்படுத்திடலாம். அதே மாதிரி பழைய காலத்தில் இருக்கிற கர்ம மார்க்கத்துக்கெலாம் மனிதனுக்கு ஆயுளே பத்தாது. அதனால பக்தி யோகம், பக்தி மார்க்கம், பக்தி சாதனமே இக்காலத்திற்கு போதுமானது. கலியுகத்துல இறைவனை அடைவதற்கு ஒரே உபாயம் பக்தி மட்டுமே. அது இருந்தா போதும், நம்ம பகவானை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்புறம் மேலும் சொல்றாரு, யாரு பக்தன் அப்படின்னா யாரு சதா சர்வ காலமும் பகவானை எண்ணிக்கொண்டே இருக்கிறாங்களோ, பகவானோட நாமத்தை சொல்றாங்களோ அவங்க தான் பக்தன் அப்படின்னு சொல்லி. இந்த பக்தி மார்க்கத்தை பத்தி பக்தி தான் சிறந்ததுன்னு சொல்லி, பக்தி தான் நமக்கு தேவை கலியுகத்துக்குன்னு சொல்லி அன்னை ஸ்ரீ sarada devi வலியுறுத்துறாங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னோட அமுத மொழிகள்ல பல இடங்கள்ல பக்தி மார்க்கம் தான் இந்த கலியுகத்துக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட பக்தி நமக்கு வளரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த மார்கழி மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர ஆண்டாளின் திருப்பாவை, ஆண்டாள் அம்மா எழுதின திருப்பாவை அது பக்தி ரசத்தின் உச்சம். அவங்களும் பக்தி தான் முக்கியம்னு சொல்லி எழுதியிருக்கிற இந்த திருப்பாவையை நம்ம கொஞ்ச நேரம் சிந்திப்போம். இந்த திருப்பாவை ஆண்டாளை பத்தி ஒரு சிறு அறிமுகம் சொல்லிட்டு நம்ம திருப்பாவையை பத்தி இந்த 30 நாளும் பார்க்கலாம். இந்த ஆண்டாள் யாரு அப்படின்னா 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க நம்ம ஆண்டாள் அம்மா. அதோட கூட அவங்க தாயாரோட அவதாரமாவே வந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு மேலும் சிறப்பு இருக்கு. இவங்க விஷ்ணு சித்தரோட மகளா ஆடிப்பூரம் அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு துளசி செடியிலேருந்து கண்டெடுக்கப்படுறாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா அவங்களுக்கு குருவா இருந்து பகவானை பத்தி அவ்வளோ சொல்லி கொடுக்குறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி அவ்வளோ சொல்லி கொடுக்குறார். அப்படி பண்ணாமா இப்படி பண்ணாமா, அவன் அப்படி இப்படி அவனோட லீலைகள் பத்தியும் விளையாட்டை பத்தியும் அவ்வளோ சொல்லி கொடுக்குறார். அவர் மேல பக்தி ஆண்டாளுக்கு அதிகமா வளர ஆரம்பிக்குது. அவங்களுக்கு கோதைன்னு பேர் வச்சு வளர்க்கிறார். அந்த கோதைக்கு ஒரே ஆசை பகவானை நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லிதான், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தான் வேணும். ஏன்னா சொல்றாங்க, மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கிலேன் கண்டாய் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் தான் வேணும், நான் வேற யாருக்கும் நான் தொண்டு செய்யவோ சேவை செய்யவோ நான் வேற யாருக்குமே எதுவுமே பண்ண கிடையாது, நான் பகவானுக்காக மட்டும்தான், பகவான் அடையணுன்றதுக்காக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஆண்டாள் ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, அப்பா பகவான் அடையிறதுனா சீக்கிரமா அடையிறதுனா என்னப்பா பண்றது அப்படின்னு சொல்லி. அப்பா அவங்க அப்பா சொல்றாங்க, அம்மா அந்த காலத்துல பகவான் நேரா இந்த உலகத்துல பிருந்தாவனத்துல கோகுலத்துல இருந்தப்போ கோபிகைகள்லாம் பாவை நோன்பு செஞ்சு பகவான் அடைஞ்சாங்களாம். அந்த பாவை நோன்பை நீ செஞ்சேன்னு வச்சுக்கோயம்மா, பகவான் உடனே வந்து அவனை கூட்டிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டாளுக்கு உடனே மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அப்படியாப்பா, பாவை நோன்பு நான் நாளைக்கு தான்ப்பா மார்கழி ஆரம்பிக்குது, நாளையிலேருந்து நான் செஞ்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாத்த பத்தியும் ஒரு டவுட், ஒரு ஐயம் வருவது நம்ம ஜீவர்களுக்கெல்லாம் இயல்பு தான். ஆனா பக்தி நெறியில ஆழ்ந்து போகின்றவர்களுக்கு பகவத் விஷயங்களில் ஐயம் வருவதே கிடையாது, உண்டாகுவதே இல்லைன்னு. அவங்க அப்பா பகவான் வருவாருமா அந்த பாவை நோன்பு செஞ்சான்னோன்னே நம்மள மாதிரி உள்ளவங்களாம் என்ன கேட்போம், நிஜமாலுமே வருவாரா, உடனே வந்துருவாரா அப்படின்னு அவ்வளோ ஐயமா கேட்போம். ஆனா ஆண்டாளுக்கு அவங்க குரு அவங்க அப்பா சொன்ன உடனே வருவாருன்னா வந்துருவாரு, அதுல மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே பாவை நோன்பு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாவை நோன்பை பத்தி ஒரு சிறிய விளக்கம் என்னன்னா, எல்லா சிறுமிகள்லாம் ஒன்னா சேர்ந்து காலையில எந்திரிச்சு நீராடி இறைவனை வழிபட்டு அவரை தொழுகிறது, அவரை வணங்குறது, இதுதான் வந்து பாவை நோன்பா செய்யறாங்க. அப்படி ஆண்டாள் வந்து எல்லா சிறுமிகளையும் அடுத்த நாள் கூட்டிக்கிட்டு அந்த பகவானை வழிபட போறாங்க. ஏன் பகவானை வழிபடுறாங்க அப்படின்னா, சிறுமிகள் தானே, அதனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கணவர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வழிபடுவாங்க. ஆனா ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் இல்லை, நம்ம எல்லார பொறுத்த வரைக்குமே பகவான் மட்டும்தான் தலைவன், அவனை அடையிறது மட்டும்தான் நம்ம நோக்கமே. அதனால நம்ம விரும்பிய கணவன் அந்த பகவானா இருக்கணும், அந்த பகவானை அடையணும்னு சொல்லிட்டு இந்த பாவை நோம்புல இந்த திருப்பாவை 30 பாசுரத்தை ஆண்டாள் அருளி செஞ்சிருக்காங்க. இந்த 30 திருப்பாவையில அவங்க எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மொத 5 பாசுரத்துலையும் யாரு நம்ம வழிபட போறோம், யாரு அவரு அப்படின்னா அவர் தான் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன், கிருஷ்ண அவதாரமா வந்திருக்காரு கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி முதல் 5 பாசுரத்துல சொல்றான். அதுல ரெண்டாவது பாசுரத்துல சொல்றாங்க விரோதி, அதாவது தடைகள், நமக்கு விரோதமா இருக்கக்கூடியதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி விரோதமா இருக்கக்கூடிய தடைகளை பத்தியும் பேசுறாங்க ரெண்டாவது பாசுரத்துல. அப்புறம் 6வதுல இருந்து 15வது வரைக்கும் தோழிகள் எல்லாம் எழுப்புறாங்க, அதாவது நம்ம மனசை வந்து எழுப்பி பகவான் கிட்டக்க கூட்டிட்டு போறாங்க சீக்கிரமா. அப்புறம் 16வது 17வது பாசுரத்துல பகவான் கூட இருக்கிறவங்களெல்லாம் பலராமன், யசோதா, நந்தகோபர் இவங்களெல்லாம் எழுப்புறாங்க. 18வதுல இருந்து 20வது வரைக்கும் புருஷாக்கார பூதையா இருக்க தாயாரை எழுப்புற மாதிரி. ஏன்னா அம்பாள் கிட்டக்க சொல்லிட்டு தாயார் கிட்டக்க சொல்லிட்டு அவங்க பெருமாள் கிட்டக்க சொன்னா அது சீக்கிரமா நடந்துரும்ல, ஏன்னா அம்மாட்டேருந்து அப்பாட்ட போனா சீக்கிரமா நடந்துரும்ல, அதனால அம்மாவை எழுப்புற மாதிரி வச்சிருக்கான். அப்புறம் 21ல இருந்து 26 வரைக்கும் அவனோட புகழை பத்தி பாடுறது, பகவானை வழிபடுறது, அதை பத்தி எல்லாம் வருது. 27வது பாசுரத்தை நோன்பு நீங்கிறது அப்படின்னு சொல்லி நோன்பை முடிச்சுக்கிறாங்க. 28ல இருந்து 30 வரைக்கும் என்ன இலக்குக்காக, எதுக்காக நம்ம அந்த நோன்பை செஞ்சோமோ அதை பகவான் கிட்டக்க கேட்குறாங்க. இவ்வளவும் செஞ்சுட்டு எனக்கு பணத்தை கூட அதை கூட இதை கூட அப்படியா கேட்க முடியும்?
என்ன கேட்குறாங்கன்றத நம்ம அன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வரத்தை கேட்குறாங்க. அது என்னது நம்ம பார்ப்போம். இப்படி ஆண்டாள் இந்த 30 பாசுரத்தை அழகா ஒரு கோர்வையா பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க நினச்சிக்கிட்டது என்னன்னா, அவங்களே ஒரு கோபிகையாகவும் அவங்க தோழிமார்களே கோபிமார்களாகவும் அவங்க இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூரே ஆயர்பாடியாகவும் அங்கே இருந்த ஆறு சிற்றோடைகள் இதையே யமுனா தீரமாகவும் நினச்சி ஆண்டாள் இந்த நோன்பு இருக்கான். அதனால நம்மளும் இன்னையிலேருந்து நம்மளை சுற்றி இருக்கிற இடத்த ஒரு கோகுலமாவே பிருந்தாவனமாவே பகவான் அடையணும், நமக்கு பக்தி வளரணும்னு நினச்சி இந்த திருப்பாவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நம்ம முடிஞ்ச அளவு அர்த்தத்தோட பார்க்கலாம். இன்னைக்கு இந்த அறிமுகத்தை வந்து நான் திருப்பாவை தனியனோட முடிச்சுக்கிறேன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பா மாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு அப்படின்னு உய்ய கொண்டார் ஒரு தனியன் எழுதியிருக்கார். அதோட பொருள் என்னன்னா, அழகான இந்த ஸ்ரீவல்லிபுத்தூர்ல பிறந்த ஆண்டாள் அரங்கருக்குத்தான் நானு அப்படின்னு இந்த திருப்பாவைய சொல்லி, அதுவும் நல்ல ஒரு இசையோட கொடுத்து அதோட சேர்த்து பூமாலையும் அவங்களே சூடி பகவானுக்கு கொடுத்தாங்க. அவங்க அப்பா வந்து பூ கட்டுவாங்க தினைக்கும் பெருமாளுக்கு, அந்த பூமாலையை இவங்களே சூட்டி அதை பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற பெருமாள் அதை அணிவிச்சு பார்த்து அழகு பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்டாள் நமக்கு அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிட்டு, சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு அப்படின்னு திருக்கண்ணமங்கையான் சொல்லியிருக்கார். இதுல என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட பெருமாளுக்கு நீ சூடி கொடுத்த மாலை அவர் போட்டுக்கிட்ட ஆண்டாளே தொல்பாவை பாடி அருள பல்வளையாய், நீ ஒரு பாவை நோன்பு எப்படி கோபிகைகள் செஞ்சாங்களோ அதே மாதிரி செஞ்சு எங்களுக்கும் அந்த திருப்பாவை அருளி செய்திருக்க. நீ எப்படி வெங்கடாச்சலவனுக்கே உன்னை அர்ப்பணிச்சு உன்னோட வாழ்க்கையை கொண்டு போனியோ அதே மாதிரியே நாங்களும் இருக்கணும், எங்களுக்கும் அதே மாதிரியே வாழ்க்கை அமையணும், அவரையே நாங்களும் அடையணும்னு எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு இன்னைக்கு ஆண்டாளை வேண்டிக்கிட்டு நாளையிலேருந்து அவங்க சொன்ன திருப்பாவைய அர்த்தத்தோட புரிஞ்சு பகவான் மேல பக்தியை வளர்த்துக்கிறதுக்கு அவங்களோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நான் இந்த தொடக்கத்தை முடிக்கிறேன். நாளையிலேருந்து ஆண்டாள் எப்படி மொதல் நாள்லேருந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.